அப்புறம்
ம்.
நீங்கள் என் காலில் விழுந்தீங்களே, அதுவும் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ சூடு வச்சுக்கிட்டீங்களே, அதுவும் எனக்கு பிடிக்கல.
ஏங்க, நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் தான் இருக்கணும் இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடாதா?
ஆஹா, அப்படிலாம் இல்லைங்க.
ம்.
இல்லை.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தான் ஏன்னா உங்களுக்கு பிடிக்குமா என்ன?
ஆஹா.
ம். அப்படியே இருந்தாலும் ம், என்னையே உங்களுக்கு பிடிக்கணும். உங்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறக்காகலாம் நான் என்ன என்னோட இயல்பை மாற்றிக்க முடியாது.
சரி சரி, அப்படியெல்லாம் சொல்ல வரலைங்க. நீங்கள் உங்கள் இயல்பு மாறாமல் நீங்கள் நீங்களாவே இருங்க.
ஆ, அப்புறம்
இல்லை, என் காலில்
தப்பு பண்ணினது நான் தான். அப்போ அதை இனி சரி பண்ண முடியாது. கொட்டின வார்த்தைகளை அள்ள முடியுமா என்ன? உங்களுக்கு அந்த வார்த்தைகள் எவ்வளோ பெரிய காயத்தை கொடுத்துருக்கோன்னு எனக்கு நல்லா தெரியும். உருவ கேலி பண்ணுறது, ஒருத்தங்க கிட்ட இருக்கிற குறைய சொல்லி காட்டுறது, யாரை பற்றியும் நம்மளுக்கு முழுசாக தெரியாது, தெரியணும்னு அவசியமும் இல்லை. அப்படி இருக்க அவங்கள கேரக்டர் வைஸ் ப்ளேம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்கார். இருந்தாலும் இது ஒரு வேகத்தில் நான் தப்பு பண்ணிட்டேன்ல, அதனால தான் நான் உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன். அது உங்களுக்காக இல்லை, எனக்காகத்தான்.
இல்லைங்க. ஆனாலும்
தப்பு என் மேலே இருக்கிற பட்சத்தில் நான் யாரோட காலையும் விழ தயங்கவும் மாட்டேன்.
தப்பு உங்கள் மேலே இல்லாத பட்சத்தில் அடுத்தவங்க தலையை உருட்டவும் பயப்பட மாட்டீங்க, அப்படித்தானே?
ம். ஏன்னா தப்பை பண்ணிட்டு நான் மன்னிப்பு கேட்கலங்கிற பட்சத்தில் அது என் மனசை உறுத்துறது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல என்னோட கான்ஃபிடன்ஸ் லெவல் டவுன் ஆகிறதா நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, உங்கள் மனசில் என் மேலே கொஞ்சம் நல்ல அபிப்பிராயம், மதிப்பு மரியாதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் தப்பு பண்ணவும் சடனாக அது ச்சே இவங்களா இப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு குறைஞ்சிருக்கும். நான் மன்னிப்பு கேட்கும்போது முதல்ல இருந்த அதே மதிப்பு மரியாதை இருக்காது தான். குறைஞ்சது குறைஞ்சது தான், ஆனாலும் கொஞ்சம் கூடுறக்கும் வாய்ப்பு இருக்குல்ல.
ம்.
ம். வார்த்தைகளை வீசி எறிஞ்சு நான் உங்களுக்கு கொடுத்த காயத்துக்கெல்லாம் நான் கேட்ட மன்னிப்பு மருந்தாக இருக்காதான்.
ஆ ஆமாம் ஆமாம். மாமாக்கு ஒரு ஹக் பண்ணி கிஸ் பண்ணினா நல்லாயிருக்கும்.
முத்தத்தில இஷ்டம் இருக்கா இல்ல இங்கிலீஷ் இல்ல கஷ்டம் இருக்கா?
ஓஹோ, சாருக்கு அந்த நினைப்பு வேற இருக்கும்.
மாமா பாவம்லடா.
ஆ
இல்ல சும்மாவா, என்னோட கேரக்டரையே ஃபுல்லா டேமேஜ் பண்ணி விட்டுட்ட. அதுக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் தரணும்ல.
ஆஹா.
என்னம்மா பொண்ணு வெக்கத்தை விட்டு மாமா கேக்குறேன்ல.
ம்
இது நம்ம ஊரா இருந்தா
சாரு என்ன பண்ணுவீங்க?
உன்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருப்பேனா?
பார்ட்டி கிளப்னு போய் நல்லா சரக்கு அடிச்சுக்கிட்டு பார்க்குற பொண்ணுங்க கிட்டே எல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்களோ?
ஆஹா, நல்ல நல்ல குடும்பத்து பையம்மா, நல்லா அப்படிப்பட்டவன் இல்ல.
ஓ, அதான் அகத்தின் அழகு முகத்துல தெரியுதோ?
ம்
நம்பிட்டேன். ரொம்ப வலியுது, தொடச்சிக்கோங்க.
மேடம் தொடச்சு விட்டா?
ம் அப்புறம் இன்னும் நான் என்னெல்லாம் பண்ணணும் உங்களுக்கு?
ம் ரொம்பலாம் வேண்டாம்.
ம்
முத்தம் ஒத்தடம் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமே.
இதுதான் நீங்கள் சொன்ன நல்ல குடும்பத்துக்கு அழகா?
அம்மாடியோ, நான் உன்கிட்ட மட்டும்தானே கேட்டேன்.
அதாங்க சார்.
ரோட்ல போற வரவங்க கண்ணில் படுறவங்க கிட்ட எல்லாம் கேட்டதாம்மா நீ என்ன தப்பா நினைக்கணும்.
ஆஹா, இல்லை, உங்கள் மிஸ்ஸஸ் கிட்ட கேட்க வேண்டியதெல்லாம் என் கிட்ட கேட்டுட்டு இருந்தா.
ம் நான் என்னவள் கிட்ட தானே கேட்டேன்.
ஆஹா, ஆளையும் மூஞ்சியும் பாரு. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்காது நடக்காது.
அது இருந்தா பார்ப்போமே.
ஆ பாருங்க பாருங்க. என்ன சார் அப்பப்போ ஃப்ரீஸ் ஆயிரீங்க போல இருக்கு.
என்னம்மா பண்றது, உன்னை பார்த்ததும் விழுந்தவனா இது வரைக்கும் எழவே இல்லை.
ம்
ஆ ஆ இல்லை, என் மேலேயும் தப்பு இருக்குல்லங்க. அப்படி இருக்க நீங்க உங்க தன்மான சுயமரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு என் காலில்.
அதுக்கு தான் நீங்கள் வந்து சாரி கேட்டுட்டீங்களேங்க.
ம்
போதா குறைக்கும் நானும் வார்த்தையால் தண்டிச்சிட்டேன்ல. அப்புறம் என்ன?
ஆ இல்லை.
ம் என்கிட்ட பேசுறதுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட்டை பிடிச்சிட்டு வந்துட வேண்டியது.
ஆமாம் ஆமாம், இவ பெரிய உலக அழகி.
ஓய், என்ன நம்ம உலகத்தில் நான் தான் அழகி.
அப்போ நானே
ஐயா, நீ ஹீரோலாம் இல்லை, ஜீரோ.
ம், தேவைதான்.
ஆ நீங்களும் தான். உங்களால தானே நான் நெருப்பில் சூடு வச்சுக்கிட்டேன், தணிச்சிட்டிங்களா?
ம், சூடு தானே நானே வச்சுட்டு இருக்கணும் என் கையால. சிவராமகிருஷ்ணன் பொண்ணா கொக்கா என்ன விவரமா நடந்துக்கிறாப்பா. ஓ, நான் ஒன்றும்
ஓ, உங்கள் கையால் நீங்கள் வச்சு இல்லைன்னு வருத்தப்படுறீங்களோ? என்னனாலும் உங்களால தானே வச்சுக்கிட்டேன்.
அப்படி இருந்தோம்.
ம், வாயில தான் சூடு வச்சுக்க போனேன். ரேவதி தடுக்க வந்து அது காலை பட்டுருச்சு.
அது எனக்கு தெரியாது இல்லைங்க. நான்
சும்மா சொல்கிறேன்னு நினச்சிட்டிங்களா?
ம் சாரிங்க.
ம், பரவாயில்ல.
இனிமேலாவது தீயில சுட்டுக்கிறது, காலில் விழுகிறது, அழுகிறது, இந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க.
ம்
இதெல்லாம் உ- உங்களுக்கே முட்டாள்தனமா கோலத்தனமா இல்லை?
ம் தப்பு செஞ்சால் மன்னிப்பு கேட்கணும், தண்டனை அனுபவிக்கணும். அதுக்கு தான் காலைல விழுந்தேன், சூடும் வச்சுக்கிட்டேன். அழுதா மனசும் கண்ணும் சுத்தமாகி தெளிவாயிருவோம். அதான்.
ம், இதுதான் லாஸ்ட்டு. இனிமேல் இப்படிலாம் பண்ணீங்கன்னா பாருங்களாம்மா, எனக்கு கொஞ்சமும் பிடிக்கல இதெல்லாம்.
ம்.
உனக்கு ஏன் பிடிக்கணும்னு மறுபடி பஞ்சாயத்து ஆரம்பிச்சேன், அடிச்சு பல்லில் கழட்டிடுவேன். முகத்தை அப்பராணி மாதிரி வச்சுக்கிட்டு பண்ற வேலைத்தனம்லாம் ஒன்றும் சரியில்லை.
இங்க மட்டும் என்ன வந்து வானது, என்ன மட்டுமே குறை சொல்லுது.
உன்னா நல்லவங்களா இருக்கணும் தான், அதுக்குன்னு ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடாது. இ- இந்த சொசைட்டில வாழ முடியாது.
ஓ,
படிக்கிறப்ப அ, இந்த ஏஜ்லலாம் எதுவும் தெரியாது. அ, ஏன்னா நீங்கெல்லாம் அ, உங்க அப்பா கைக்குள்ள கூண்டுக்குள்ள கிளி மாதிரி இருக்கீங்களா, அதனால தான். வேலைக்குன்னு போய் இந்த சொசைட்டியில் நீங்களும் ஒரு ஆளாக ஆகும்போது தான் ம், இந்த சொசைட்டி பற்றி முழுசாக தெரிஞ்சுப்பீங்க.
ம்.
ரேவதி, எங்க ரேவதி?
ம்
அவங்கள சாப்பிட வர சொல்லிட்டேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு வேணாம், நீங்க எல்லாரும் போய் சாப்பிட்டுட்டு படுங்க.
ஏன் ஏன் வேணாம்?
வேணாம்.
ரேவதி.
போயா போ, போய் சாப்பிட்டுட்டு நேரத்தோட படு.
அதாம்மா நீயும் வா.
யோ தமிழ்ல தான் நான் சொல்றேன், நானே அப்செட்டா இருக்கேன்ல, எனக்கு சாப்பாடு வேண்டாம் சொன்னேன்ல, போய் நீ சாப்பிட்டு படியா சும்மா.
ஐயோ சும்மா வ வ வ- வன்ட்டு வா.
போயா, உனக்கு என்ன என்னோட கஷ்டம் எனக்கு தான் தெரியும், வேலை பார்த்துட்டு இருயா போயா.
ஏன் அப்படி என்ன கஷ்டம்? சரி, எல்லாத்துக்கும் தான் கஷ்டம் இருக்கு, பரவாயில்ல. ஆ, சாப்பிட்டுட்டு நீ அதை பற்றி யோசி, வா.
யோ டுபுக்கு.
ம்.
என்னைய என் அப்பா அம்மால இருந்து யாருக்குமே பிடிக்காது, இப்ப ரேகாவுக்கும் பிடிக்காது.
ஓ, ரேகாக்கு ஒன்று பிடிக்காதுன்னு அவங்க வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா? அதனால தான் நீ சாப்பிட வர மாட்டியா?
ஆமாண்டா டுபுக்கு, அவளை தான் நான் அடிச்சிட்டேன்ல, அப்புறம் எப்படி அவன் என் கூட பேசுவான்?
அவங்க பேச மாட்டேன்னு சொல்லலை இல்ல.
அவன் பேசினாதான் எனக்கு தெரியும். என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு சாப்பிடலாம் எதுவும் வேண்டாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன். நீ போ, நீ சாப்பிட்டு தூங்கு. I am very பாவம், நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
ரேவதி.
யோ, உனக்கு என்னதான் பிரச்சனை?
அதுதான் நானும் கேட்குறேன், உனக்கு என்னதாம்மா பிரச்சனை?
ம், யாருக்குமே என்ன பிடிக்கல.
ம் எல்லாருக்கும் உன்னை பிடிக்கிறதுக்கு நீ என்ன ஏடிஎம்மா இல்லை பணமா ஸ்வீட்டா?
யோ டுபுக்கு.
சொல்லு, எல்லாருக்கும் உன்னை ஏன் பிடிக்கணும்?
ரேகாவை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கீல, உனக்கு தானே அவளை பிடிக்கும்.
ம் ஏன்னா அவங்க கேரக்டர் அப்படி.
பாத்தியா பாத்தியா, உனக்கும் ரேகாவை தான் பிடிச்சிருக்கு.
சரி, அதுக்கு நாங்கள் யாரும் உ- உன்னை பிடிக்காதுன்னு சொல்லலையே.
அப்போ ஆ, ஆ, உனக்கு என்ன பிடிக்குமா?
எனக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும்.
ஆஹா, இல்ல இல்ல, பொய்.
ஐயோ இல்லைப்பா.
நிஜமாவா?
ஆமா. இப்படி அல்மூச்சியா இருந்தாதான் எனக்கு பிடிக்காது உன்னை.
எனக்கு கிண்டல் தானே பண்ற, நக்கல் பண்றதானே?
இல்ல.
ஏய் டுபுக்கு.
நீ மட்டும் சேட்டை பண்ணி எல்லாத்தையும் சிரிக்க வைப்ப, நான் மட்டும் பண்ணக்கூடாதா?
அப்போ உனக்கு என்ன பிடிக்குமா?
ம் இல்லை. இப்படி அல்மூச்சியா இருந்தால் தான் எனக்கு பிடிக்காது. சேட்டை பண்ணிக்கிட்டே இரு, பிடிக்கும்.
நிஜமாவா?
ம்.
Thank you.
அப்புறம் எல்லாருக்கும் உன்னை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. உனக்கு உன்னை பிடிக்குமா, அதுதான் முக்கியம். நீ உன்னை லவ் பண்ணு. Self love is best love, okay? இங்கே பாரு ரேவதி, லைஃப்பில் எல்லாருமே நம்ம லைஃப் லாங் நம்ம கூட வருவாங்கன்னு நிச்சயம் கிடையாது. எல்லாரும் எப்போ ஒரு நாள் நம்மளை விட்டுட்டு போக போகிறவங்க தான். யாரும் எதுவும் இங்கே நிரந்தரம் இல்லை. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு ஒவ்வொருத்தருக்காகவும் நம்ம மாறிட்டே இருக்க முடியாது. அப்படி மாறிட்டே இருந்தாலும் அது நல்லா இருக்கவும் செய்யாது. நம்ம ஏன் அடுத்தவங்களுக்காக நம்மளோட சுயத்தை இழக்கணும்? அடுத்தவங்கள பற்றி வச்சு நம்ம ஏன் நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டை இழக்கணும்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏமா பொண்ணு இப்படி அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் உனக்கு புரியாது போ.
இல்லை, அப்போ புரியுற மாதிரி சொல்லு.
யோ மர்மண்ட, அதான் சொல்றேன்ல உனக்கு புரியாதுன்னு.
ஓய், என்ன ரொம்ப பண்ற? ஏதோ போனா போது புள்ள அழுதுட்டு இருக்கேன்னு பாவப்பட்டு பேச வந்தா ரொம்ப தான் மினுக்குறா மீனிக்கு. இங்க பாரு, உன்னோட வாழ்க்கையா மற்றவங்க வந்து வாழ முடியாது. அடுத்தவங்களோட வாழ்க்கைய நீயும் வாழ வேண்டாம். நீ உன்னோட வாழ்க்கைய வாழு, சரியா? நீ இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொன்னா யாராவது கேட்பாங்களா? அதுபடி நடப்பாங்களா? இல்லைல்ல. அதே மாதிரி நீயும் யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்க வேண்டாம். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீ செய்.
யோ லூசு, அதை தானே நானும் சொல்லிட்டு இருக்கேன், நான் ஒரு பொண்ணுடா.
அட பொண்ணே, அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். பொண்ணா இருந்தா என்ன, பையனா இருந்தா என்ன, அடுத்தவங்க கீ கொடுத்தா ஆடணும்னு எந்த வித அவசியமும் இல்லை. உனக்கு சொந்த மூளை இருக்குல்ல, அதை வச்சு யோசி. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய். அதை விட்டுட்டு அவங்க இதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்கன்னு அதையெல்லாம் போட்டு மனசுக்குள்ள குழப்பிக்கிட்டு யாருக்குமே என்ன பிடிக்கலன்னு இப்படி உட்காந்து ஒப்பாரி வைக்காத. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கடவுளால கூட இருக்க முடியாது. அப்படி இருக்கணும்னு அவசியமும் இல்லை. நீ ஏன் யோசியேன், பொண்ணுங்க எல்லாரும் ஐஸ்வர்யா ராயாவும் பசங்க எல்லாரும் உலக அழகனாவும் இருந்துட்டா ஒரே மூஞ்ச பார்த்து பார்த்து அழுத்து போய் வெறுத்து போயிடாது. அப்புறம் எல்லாரும் ரேகா மாதிரி அமைதியாகவே இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கியேன், எல்லாரும் அவங்க அவங்க ரூம்குள்ள அப்படியே நாலு செவுத்த பார்த்துட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான்.
டேய், இல்லைன்னா மட்டும் என்னடா பண்றீங்க? செல்ல பார்த்துட்டு தானடா உட்காந்துருக்கீங்க.
அட டோஃபா மண்டக்காரி, அதைத்தான் நானும் சொல்கிறேன். சொன்ன தப்பாக நினச்சிக்காத. நீயும் ரேகாவும் எங்கள் வாழ்க்கையில் வர வரைக்கும் நானும் சேகரும் அப்படி தான் இருந்தோம். ஹாஸ்டல் போவோம், படிப்போம், சாப்பிட்ற டைமுக்கு சாப்பிட்டுட்டு வந்துட்டு மறுபடியும் செல்ல நோண்டுவோம். அப்படியே லைஃப் போச்சு. போராக இருந்தது. எப்போ அடங்கா பிடாரி நீ எங்கள் வாழ்க்கையில் வந்தியோ அப்போ இருந்து செம என்டர்டைன்மெண்ட் தான் போ.
ஏன்டா டப்பர் வாயா, அப்ப நான் உங்களுக்கு ஜோக்கராடா?
ஐயோ மொட்டைக்கனி, அப்படி இல்லை. டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு காமெடி பண்ணி எங்களை ஜாலியாக வச்சுக்கிறீன்னு அர்த்தம்.
டேய்,
ஒரு வீட்டில் அண்ணன் தங்கச்சின்னா எப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி தான் எப்போ பாரு நீ என் கூட சண்டை போட்டுகிட்டே இருக்க.
நீ தான் என் கூட எனக்கு கடுப்பேத்த சண்டை போட்டுட்டே இருக்க.
ஆமாண்டி மொட்டைக்கடி, இப்போவே எனக்கு ரொம்ப பசிக்குது, யாருமே சாப்பிட வர மாட்டீங்க.
நீ தானடா இப்ப பிளேட் போட்டுட்டு இருந்த.
இங்கே பார், கடைசியாக உனக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. உன்னை உருவ கேலி பண்ணி உன்னோட குறைகளை சுட்டி காமிச்சு உன்னை மட்டம் தட்டி கீழ்த்தரமாக கேவலமாக அவமானப்படுத்துகிற யாரும் உன் கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. யாரும் கூட உன்னோட வேல்யூ தெரிஞ்சிருக்காங்களோ அவங்க உன் கூட இருந்தால் மட்டுமே போதும். அதனால அவங்களுக்கு என்ன பிடிக்கல இவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு உட்காந்து வருத்தப்படாத. அதனால உன்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை நீ தான் இழக்கிற. அது மட்டும் இல்லை, அடுத்தவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதுக்கு உன்னோட மனசு கஷ்டப்படுது அப்படின்னா நீ மென்டலி ஸ்ட்ராங்காக இல்லைன்னு அர்த்தம். ரெண்டு ஐஏஎஸோட பொண்ணு நீ, நீ மென்டலி ஸ்ட்ராங்காக இல்லையா என்ன?
இல்ல.
ஐயோ, வாழ்க்கையில சில விஷயங்களை நம்ம போய் பிச்சை கேட்க முடியாது Revathi. Attention, commitment, affection, time and effect இதெல்லாம் நம்ம பிடிச்சவங்க கிட்ட போய் பிச்சையாக கேட்க முடியாது. அதே மாதிரி அவங்க நம்ம கூடயே தான் இருக்கணும்னோ இல்லை நம்மளோட சந்தோஷத்தை இல்லை நம்மளோட கஷ்டத்தை அவங்க ஃபீல் பண்ணணும்னோ நம்ம எதிர்பார்க்க முடியாது ரேவதி. அன்பு, பாசம், காதல் இதெல்லாம் இருக்கிறவங்க வாயில சொல்ல மாட்டாங்க, உணர்த்துவாங்க. அப்படிப்பட்டவங்க உன்னை அவங்களே புரிஞ்சுக்கிட்டு நீ கஷ்டப்படும் போது உனக்கு ஆறுதல் சொல்லி அவங்களே தோள் கொடுப்பாங்க. இப்போ நீயே சொல்லு, உன்னுடைய வேல்யூ தெரிஞ்சவங்க உன்னை ஏன் விட்டு விலகி போக போகிறாங்க? ஆ, போகாதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்கு பிடிச்சவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நம்ம செய்ய விடணும்.
நீங்கள் என்ன சொன்னாலும் அவள் காதில் விழாது.
வாங்கங்க. ஏன்?
அதான் அப்படித்தான்.
அதான் ஏன்?
இல்லைங்க, சின்ன வயசுலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவே வளர்கிறோமா. அவங்க வீட்டில் அவங்க அப்பா கமிஷ்னர், அவங்க அம்மா ஐஜி. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் பிஸ்னஸ் பண்ணுறதாட்டி மேக்ஸிமம் என் கூடயே இருப்பாங்களா.
ம்.
இப்போது என்னோடய பேரண்ட்ஸ் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அவளோட பேரண்ட்ஸ் அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதா?
ஆ ஆனால் மேக்ஸிமம் இவங்க உ- உங்க வீட்டில் தானே இருக்காங்க.
அதாங்க, என்னோடய பேரண்ட்ஸ் என்னதான் என் மேலே பாசமாக இருக்கிற மாதிரி அவன் மேலேயும் இருந்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்லை, அவங்க அப்பா அம்மா அவன் மேலே பாசமாக இல்லைன்னு அது ஒரு ஏக்கம்.
ஆ, அப்படியே இருந்தாலும் ஆ, யாருக்குமே என்ன பிடிக்கலாம் அ- அப்படின்னு சொல்லி அழுகுற அளவுக்கு.
எல்லாருமே என்னையும் அவளையும் வேறு வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுறதாவும் அவளை யாருக்குமே பிடிக்காத மாதிரியும் அவளை அவ இதாக திங்க் பண்ணுறா.
ஏமா பொண்ணு, என்னாச்சு உனக்கு?
பாத்தியா பாத்தியா, அவகிட்ட இப்ப நீ இவ்வளவு நேரம் நல்லா தான் பேசின, இப்ப என்கிட்ட சண்டைக்கு வந்து எரிஞ்சு விழுற மாதிரி பேசுற.
இப்படியே தாங்க, இப்படியே தான் சொல்லுவா.
ஆனா
இது பொறாமையெல்லாம் இல்லை, ஒரு ஆதங்கம், வருத்தம், ஏக்கம் அந்த மாதிரி. என் கூட சண்டையும் போடுவாள், ஆனால் என்னை விட்டெல்லாம் போக மாட்டா. மேக்ஸிமம் எங்களுக்குள்ள சண்டையே வராது.
அ- அவங்க வீட்டில்
முடிஞ்ச வரைக்கும் அவங்களும் இவளுக்காக நேரம் ஒதுக்கி அவங்களால முடிஞ்சது எல்லாமே ட்ரை பண்ணி தான் பார்க்குறாங்க. ஆனாலும் இவளை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல.
இதுக்கு இவங்க சிங்கிள் சைல்டு தானுங்க.
ம் எங்கள் வீட்லேயும் இவளுக்கு தான் எப்பவுமே ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. இருந்தாலும் அவள் எதுக்காகவோ ஏங்குறான், அது என்னன்னு தான் தெரில.
எப்போவும் பேரண்ட்ஸ் தான் தன்னோட பிள்ளைகளை கம்பேர் பண்ணி அ, மன அழுத்தத்தை தருவாங்க. ஆனால் இங்கே தான் புதுசாக நான் கேள்விப்படுறேன், பிள்ளைங்க பேரண்ட்ஸை கம்பேர் பண்ணி அ, கஷ்டப்படுத்துறத.
டேய், நான் எங்கடா என் அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தினேன்? அவங்க தானடா என்ன கஷ்டப்படுத்துறாங்க.
ஐயோ, அதுக்கு நான் அவங்க வேலையை விட்டுட்டு உன் கூடயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்துட்டு இருந்தா சோத்துக்கு என்னம்மா பண்ணுறது? சோத்துக்கு?
ம், நீ கூட.
நானா? அ, நானே ஸ்பான்சரில் தான் படிக்கிறேன்.
ஓ, சும்மா சொன்னேன். சத்தியன் பொண்ணு பிச்சையெல்லாம் எடுக்க மாட்டா என்ன?
அம்மாடியோ, இப்போ நீ தான் அன்பு பாசத்தையெல்லாம் பிச்சையாக கேட்டுட்டு இருக்க.
பிடிச்சவங்க கிட்ட, உரிமை இருக்கிறவங்க கிட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்க கூடாதா என்ன?
ம், இருக்கணும் தான். ஆனால் அவங்களையும் நீ புரிஞ்சுக்கணும்ல.
அப்போ அவங்க மட்டும் என்ன புரிஞ்சுக்கிறாங்களா?
ரேவதி,
யாரும் யாரையும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணவே கூடாது. முழுசாக ஒருத்தங்களை புரிஞ்சுக்கிட்டோன்னா அப்புறம் இவங்க இவ்வளோதான் அப்படின்னு சலிச்சு போயிடும், வெறுத்துரும். அதனால அவங்க போக்கில் அவங்கவுங்கள விட்டுடணும்.
நீ எப்பவும் சத்யா சப்போர்ட் பண்ணி தானே பேசுவ, போ.
பார்த்தீங்களா, நீங்கள் என்ன சொல்லி அவளை கன்வின்ஸ் பண்ண நினச்சாலும் அது நடக்கவே நடக்காது. மூணு வயசு பாப்பா மாதிரி தான் உட்காந்து அடம் பிடிப்பா.
ஓ, நீங்க ஒண்ணு என்ன தங்கம் சொல்லி தலையில தூக்கி வச்சு தாங்கவும் வேண்டாம், மண்ணுன்னு சொல்லி என்ன கீழே போட்டு மிதிக்கவும் வேணாம்.
ரேவதி, உன்னை நாங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறோம். உன்னோட உணர்வுகளுக்கு மதிப்பு தரோம். ஆனால் நீ எதிர்பார்க்குற அளவுக்கு எங்களால் உன்னை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல. அந்த அளவுக்கு நீ பாசத்தை எதிர்பார்க்குற ரேவதி
அப்படின்னா மனநோயாளியா
அப்படின்னு நான் சொல்லலையே. நீ ஏமா எதை தான் நினச்சிட்டு இருக்க?
யோ சோடப்பட்டி டாக்டரே சொல்லியா?
எனக்கு தெரிஞ்சு உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்க, உன்னை அவங்களோட உலகமா எல்லாமுமா நினைக்கிற மாதிரி ஒரு பர்சனை நீ தேடுற. அப்படி ஒருத்தங்க கிடைச்சா சந்தோஷம்தான்.
நான் தேடுறேனா?
ம் அந்த அளவுக்கு உன்னை நல்லா பார்த்துக்கிட்டேன், இல்லை பார்த்துப்பாங்கன்னு எதிர்பார்க்குற ஒரு பர்சனை நீ மிஸ் பண்ணுற. சரி, ரேகா உன் கூட பேச மாட்டாங்க தானே இவ்வளோ நேரம் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன், அதான் பேசிட்டாங்கல்ல. இப்போவாவது சாப்பிட போகலாமா?
ஆ ஓன காணோம்.
இந்த சேட்டைக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. நீ பண்ணுற குறும்பு குழந்தைத்தனம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சகிச்சுக்கிறேன். ஒரு இழிச்சு வாயன் வந்தாதான் உண்டு.
அதான் நீ இருக்கீல.
அம்மையவள் சொன்ன சொல் கேட்கல, அப்பனவன் சொன்ன சொல் கேட்கல, உன்னுடைய சொல்ல கேட்டேன், ரெண்டு பேரை ஒன்னா பார்த்தேன்.
ஐயோ, இவ என்ன மீனிங்ல சொல்றா? அவர் ஏதாவது
ஏங்க எங்க அவன்?
அவர் கார் வரைக்கும் போனாரு.
வந்துட்டேன்.
இவ்வளோ நேரமா?
அஜய் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ல.
இவங்க காயத்துக்கு மருந்து எடுக்க போனியா என்ன?
ஆமா, ஆனா அங்க இல்லையே.
ம், அதை என் கிட்டேயே கேட்டிருக்கலாம்ல. அங்கே எப்படி இருக்கும்? நான் தான் முதல்ல எடுத்துட்டு வந்துட்டேனே.
சொல்லிருக்கலாம்ல, வீணா ஒரு நட அவ்வளோ தூரம்.
ஆ போ போ, வீட்டில் இருந்தால் எக்ஸசைஸ் பண்ணுவேன், இங்கே வந்து அது மிச்சம் தானே, அதுக்கு இது ஈக்குவல் ஆயிடுச்சு.
நீயா?
சரி, இங்கெல்லாம் எட்டு எட்டரைக்கே சாப்பிட்டு படுத்துடுறாங்க. மணி ஒன்பதரையே ஆயிடுச்சு, சாப்பிட்டு படுக்கலாமா என்ன?
ம்.
சரி நடங்க, சாப்பிட போகலாம்.
முடியாது.
ஐயோ, இவ்வளோ நேரம் நம்ம தான் பேசி அறுத்துருக்கோம், இன்னுமா?
யோ, நீ போய் சாப்பிடலாம் சாப்பிடியா?
இன்னும் என்ன ரேவதி உனக்கு?
நீ பேசாம இரு என்ன?
நாங்கள் யாருமே பேச வேண்டானா? அப்புறம் நீ யார்கிட்ட பேச போற? இல்லை என்னதான் பண்ண போற?
யோ டாக்டரே,
இவ்வளோ நேரம் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒரு வழி பண்ணிட்டான், அடுத்து நீ.
ஐயோ, அப்ப தெரியாம வந்து மாட்டிட்டேங்கிறியா?
ம்.
டாக்டரே.
என்னம்மா பொண்ணே? பசிக்குது, சாப்பிட்டு வந்து.
சாப்பிட்டு வந்தே உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுன்ட்டு நல்லா குப்புறப்படுத்தி தூங்குவேன், அதுக்கு தானே எஸ்கேப் ஆகணும்னு நினைக்காத என்ன?
மொட்டைக்கணி கண்டுபிடிச்சிட்டா. இனி செத்தான்டா சேகரு.
இ- இல்லம்மா.
யோ
ம்.
என்ன டாக்டரே, நீ இவளுக்கு மட்டும் செப்பல் வாங்கிட்டு வந்தீல, எனக்கு வாங்கிட்டு வரல?
ஐயோ, இவ இதை கேட்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. அவன் பொண்டாட்டிக்கு அவன் வாங்கி தரான், இதை ஏன்டா சொன்னேனே. இனி இவன் என்னத்தானே குத்துவான்.
அஜய்.
ம், இவகிட்ட போய் சொன்னான் பாரு, இனி இவன் என்ன திட்டு திட்டு போறானோ. சோறு வேண்டாம் ஒரு மண்ணு வேண்டான்னு பேசாம போய் குப்புற படுத்து தூங்கி இருக்கணும்.
டேய்.
ம்.
அது எப்படி இவங்களுக்கு தெரியும்?
நீ தானடா இங்கேயே விட்டுட்டு போன, அதான் அவ கேட்டாளா நான் சொல்லிட்டேன்.
என்ன?
யோ டாக்டரே, அங்க என்ன குசு குசு மந்திரம் போடுற? சொல்லியா, எனக்கே வாங்கியார்ல?
ஹலோ.
ம், இதுக்கு தான் நான் சொன்னேனா, இப்போ சமாளிங்க.
ஐயோ, எல்லாரும் என்ன கோத்து விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறீங்களே.
சமாளிங்க மிஸ்டர்.
டாக்டரே.
அம்மாடியோ, ஆ, அவங்களுக்கு தான் செப்பல் பிஞ்சு போச்சு, அதனால தான் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன். ஆ, உங்களுக்கு பிஞ்சு தான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்திருப்பேம்மா.
இந்த நொண்டி சக்கெல்லாம் சொல்லி சமாளிக்காத என்ன?
ஆ, ஆ, இப்போ
அவளுக்கு ஐநூறு ரூபாய்க்கு செப்பல் வாங்கினா எனக்கும் அதே ஐநூறு ரூபாய்க்கு.
அதாம்மா செப்பல் வேணும்னா சொல்லு, நாளைக்கு போகும்போது வாங்கி தரேன்.
யோ, நான் இனி பேசியே முடிக்கலையா?
நீ தானம்மா அதே ஐநூறுரூவாயா கணக்கு பண்ணுன?
ஐஸ்கிரீமு, பீஸா, பர்கர், சாண்ட்விச்னு ஏதாவது வாங்கி வந்திருக்கலாம்ல.
இங்க பாருமா, ஏற்கனவே மலையில மாட்டிக்கிட்டு நனைஞ்சங்காட்டி தான் சளி பிடிச்சிட்டு காய்ச்சல் வந்து கஷ்டப்பட்டின்னு விஐபியை பார்க்க போக இந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணியிருக்கு. இப்போ மறுபடியுமா?
யோ சோடாபட்டி, நீ தானே கொஞ்ச நேரம் முன்னாடி எவ்வளவு நேரம் லெக்சர் எடுத்த அடுத்தவங்களுக்காக வாழாதேன்னு, இப்ப என்னடா நான் மாத்தி பேசுற?
சரி விடுங்க, இப்போ என்ன உங்களுக்கு ஐஸ்கிரீம் தானே வேணும்? ஆ, நாளைக்கு போகும்போது வாங்கி தரேன், சரியா?
டேய்,
அவ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே அவங்க அப்பாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி விட்டுருங்க.
அவங்களே செஞ்சா கூட இவ செய்ய விட மாட்டா. நீ இருக்கிற பாரு, நீ ஒருத்தி தாண்டி எனக்கு உலக மகா எதிரி, என் கூடயே இருந்து என்ன.
ஏங்க?
எங்கள் ரெண்டு பேர்த்து வீட்லேயும் இதெல்லாம் அலௌடு இல்லை. நீங்கள் என்ன கேட்டாலும் செய்வீங்கன்னு தைரியத்தில் தான் அவ இதெல்லாம் உங்ககிட்ட கேட்குறா.
அதுக்கு தான் ஆப்பு வச்சிட்டீல, பின்ன வாய் மூடு.
சொன்ன பேச்சு மட்டும் கேட்டுறாத என்ன?
போடி.
நீங்களாம் இன்னுமா தூங்கல?
ஆ, பேசிட்டு இருந்தோம் தாத்தா. சொல்லுங்க, ஏதாவது வேணுமா?
இல்ல பாட்டி எங்க?
என்ன என்ன பாக்குற? எனக்கெல்லாம் தெரியாது.
தெரியலையேங்க தாத்தா.
இதோ வரேன்ட்டு போனா. நான் உங்க கூட தான் இருக்காளோ என்னவோன்னு நினச்சேன்.
இல்லையே தாத்தா.
நீ வெளியே எங்கேயும் பாத்தியாடா?
ம், அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன், எங்கேயுமே அவங்க கண்ணுக்கு படலையே.
ஐயோ, அப்ப இவ எங்க போனா?